நீங்க நினைச்சபடி கூட்டணி வந்து அமைஞ்சிருக்கு பாஜகவோட. இது நீங்க சொன்னதுனால நடந்ததுன்னு நினைக்கிறீங்களா? இல்ல வந்து
இல்லை இல்லை, அது காக்கா உட்கார பணமழை விழுந்த கதை,
ம் நீங்களும் சொன்னீங்க, அது இயல்பா நடந்திருக்கு.
அது நடந்துச்சு.
அதிமுகவுக்கு எந்த அளவுக்கு பலம் கிடைக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
இதெல்லாம் வந்து இப்போ சொல்ல முடியாதுங்க.
ம்.
கூட்டணி அமைந்து தேர்தல் களம் அமையிற போது தான் எத்தகைய நடவடிக்கைகள் எத்தகைய சூழல் அமையுங்கிறத பொறுத்து அதெல்லாம் சொல்ல முடியும். இன்னும் இருக்கிறதெல்லாம் சரி பண்ணிக்கிட்டா, இன்னும் சில எல்லா கட்சிகளையும் ஒன்று பண்ணிக்கிற போது அதை பற்றிய ஒரு மதிப்பீடு இன்னும் உயருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
இந்த ஒரு நல்ல அபிப்பிராயத்துல நீங்க இதை சொல்ல வர்றீங்க. ஆனா இது நீங்க இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் வெளியிட்ட பிறகு அவர் வேலை வெட்டி இல்லாதவர், எங்கேயோ உட்காந்துட்டு ஏதோ ஒன்று சொல்லுவார் அப்படின்னு k p munusamy அவர்கள் வந்து
இது இல்லை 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 அவர் அறியாமையில் இருக்காரு, அவர் இல்லாத ஏதோ ஒரு கோபத்தில் இருக்காரு.
ம். ம். இல்ல உங்க மேல தனிப்பட்ட கோபமா?
ஆமா, அவர் உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்தார்ல, நான் கிரேட்டர் சென்னை மேயர்ல, நான் சுத்தமான சென்னை கை சுத்தமான மாநகராட்சி நிர்வாகம் நான் மாநகராட்சியை நடத்தினேன்.
ஆ. ம். ம்.
அது அவருக்கு பிடிக்காம இருந்திருக்கலாம்.
பிடிக்கல. சுத்தம்ங்கிறது அவருக்கு பிடிக்கல.
இல்ல, அது சொல்றது புரியுதா உங்களுக்கு? இல்லாட்டி வேற என்ன காரணம்? எனக்கு நல்ல நண்பர் அவரு.
இல்ல நீங்களும் அதிமுக நலன் கருதி தான் அதை சொல்றீங்க.
ஆமா,
அவரு வந்து வேற ஏதாவது அதற்கு மறுப்பு மறுப்பு தெரிவிக்கலாம். ஆனா வந்து அவரு வேலை வெட்டி இல்லாதவர் அப்படின்னு ஒரு ஒரு அழுத்தமான வார்த்தைகள், காத்திரமான வார்த்தை.
அதாவதுங்க, நான் வேலை வெட்டியை உருவாக்கிக்கிட்டு இருக்கிறவங்கிறதே தெரியாம இருக்காருன்னா நீங்க தெரிஞ்சுக்குங்க. என்னுடைய வேலை என்ன கடந்த இருபது ஆண்டு காலம்
ம். ஐஏஎஸ் அதிகாரிகளை, eps அதிகாரிகளை உருவாக்குறது.
அரசு பணிக்கு வேண்டிய அத்தனை கீழே இருந்து மேலே வரலும் உருவாக்குற பணி. இது வேலை வெட்டி இல்லாதவர்னு ஒருத்தர் சொல்றாரு அப்படின்னா அப்ப நாம வந்து அவர் அவரை விமர்சனம் பண்றதோ பேசுறதோ தேவையில்லை.
ம்.
ஏன்னா இது மக்களே புரிஞ்சுக்குவாங்க.